போர்க்களத்தில் ஒரு பூன்ற படம் பத்து வருடம் தடையில் இருந்தது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்தை திரையிடுறதுக்காக பெரும் முயற்சி எடுத்து அதில் நான் வெற்றி பெறலைன்றது தான் உண்மை. ஆனாலும் அந்த படத்தை வந்து யூடியூப் சேனல் வழியாக இல்லை ஓடிடி சேனல் வழியாக கொண்டு வர்றதுக்கு பெரும் முயற்சி எடுத்தேன். இதுக்காக நான் பல பேரை தொடர்பு கொண்டு பேசினேன், நேரடியாக பேசினேன். அதில் முக்கியமான யூடியூப் சேனல்கள் இன்றைக்கி பிரபலமாக இருக்கிற பல சேனல்கள் இருக்குது. அவங்க பேரெல்லாம் நான் சொல்லக்கூடாது. எல்லாரையும் நான் தொடர்பு கொண்டு இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கணும், பார்த்துட்டு உங்கள் சேனலில் இந்த படத்தை பற்றி பேசணும், அதுக்கான கட்டணத்தை நான் கொடுக்குறேன்னு கேட்டேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதிலை சொல்லிட்டாங்க. சில பேர் வந்து எங்கள் மேனேஜர் கூப்பிடுவாருன்னாங்க, அவங்க மேனேஜர் இது வரைக்கும் கூப்பிடல. இப்படிப்பட்ட விஷயங்களை முன்னெடுத்தா அவங்க சேனலுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு ஒன்று நினைக்கிறாங்க. இன்னொன்று, கஷ்டப்பட்டு மூணு வருஷமாக இந்த சேனலை வந்து நான் நடத்திட்டு வரேன். இந்த மூணு வருஷத்தில் நான் ஒரு பத்து லட்சத்துக்கும் மேலே செலவு பண்ணியிருப்பேன், இந்த ஒளிப்பதிவு பண்ணுறதுக்கும் படத்தொகுப்பு பண்ணுறதுக்கும். ஆனால் இது வரைக்கும் பத்து பைசா இந்த சேனல் மூலிமா வந்தது கிடையாது. இப்போது இந்த சேனலுக்கு பணம் வர நிலமையில இருக்கும் போது எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. என்னென்னா, உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் வந்து வராது, உங்கள் சேனல் வந்து முடக்கப்படும், தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவருடைய பேரெல்லாம் நீங்கள் உச்சரிக்கக்கூடாதுன்னு. பத்து வருடம் என் படத்தையே தடை செய்து பிரச்சனையை கடந்து எல்லாமே வந்துக்கிறேன். இவனுங்க மூணு வருஷத்தில் தடை பண்ணுறாங்கன்ற இது எனக்கு ஒன்றும் பெருசாக தெரில. முப்பது வருஷம் தடையில் வச்சாலும் எனக்கு எல்லாமே சரி சமம் தான். என்ன போல இந்த உலகத்தில் இருக்கிறவங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். கர்நாடகா தமிழ் தொலைக்காட்சி ஊடாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர போகிறேன். ஏன்னா ஒவ்வொரு நவம்பர் மாதமும் உலகத்தில் இருக்கிற புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களும் தமிழர்கள் எல்லாருமே வந்து மாவீரர் தினத்தை கடைபிடிப்பாங்க. அந்த தினத்தில் வந்து அவங்களுக்கு நினைவஞ்சலியை செலுத்துவாங்கன்றது நாம் அறிந்தது தான். இந்த வருடம் என்ன நடந்திருக்குன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு மிகப்பெரிய எழுச்சியாக வந்தது. ஐம்பது விழுக்காடு குறைந்திருக்குன்றதை தான் நம்ம பார்க்குறோம். இதில் முக்கியமாக கர்நாடகா தமிழ் தொலைக்காட்சி எங்களுடைய யூடியூப் சேனல் வந்து தொடர்ந்து இந்த விஷயத்தை நான் பேசிட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் porkalathilorupooன்ற படம் பத்து வருடம் தடையில் இருந்தது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்தை திரையிடுறதுக்காக பெரும் முயற்சி எடுத்து அதில் நான் வெற்றி பெறலைன்றது தான் உண்மை. ஆனாலும் அந்த படத்தை வந்து யூடியூப் சேனல் வழியாக இல்லை ஓடிடி சேனல் வழியாக கொண்டு வர்றதுக்கு பெரும் முயற்சி எடுத்தேன். இதுக்காக நான் பல பேரை தொடர்பு கொண்டு பேசினேன், நேரடியாக பேசினேன். அதில் முக்கியமான யூடியூப் சேனல்கள் இன்றைக்கி பிரபலமாக இருக்கிற பல சேனல்கள் இருக்குது. அவங்க பேரெல்லாம் நான் சொல்லக்கூடாது. ஏன்னா அப்படி சொன்னால் ஒருவேளை கர்நாடக தமிழ் தொலைக்காட்சி வந்து தடை செய்யப்படும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படும்ன்றதை எங்கள் அதிபர் சொல்லியிருக்கிறாரு. இதையும் தாண்டி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், என்டர்டைன்மெண்ட் சேனல், அதாவது உங்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக சில சேனல் இருக்கிறாங்க. அதே மாதிரி சமூக சிந்தனைகளை பேசுகிற சேனலும் இருக்குது. அதே மாதிரி உலக அரசியலை பேசுகிற சேனலும் இருக்குது. எல்லாரையும் நான் தொடர்பு கொண்டு இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கணும், பார்த்துட்டு உங்கள் சேனலில் இந்த படத்தை பற்றி பேசணும், அதுக்கான கட்டணத்தை நான் கொடுக்குறேன்னு கேட்டேன். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பதிலை சொல்லிட்டாங்க. சில பேர் வந்து எங்கள் மேனேஜர் கூப்பிடுவாருன்னாங்க. அவங்க மேனேஜர் இது வரைக்கும் கூப்பிடல. அந்த மேனேஜரை நான் பலமுறை கூப்பிட்டோம், பயன் இல்லாமல் போச்சு. அதே மாதிரி அந்த சேனலில் நடத்துகிறவங்க, அந்த நகைச்சுவை காட்சிகளை அரங்கேற்றவங்ககிட்டையும் நேரடியாக பேசினேன். அவங்களும் வந்து எனக்கு பதில் என்ன போட்டாங்கன்னா, இந்த வருடத்திற்கான விளம்பர இதெல்லாம் முடிவடைஞ்சிச்சு, பிறகு பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க. ஏன் இதை இப்படி பார்க்குறாங்க, ஏன் இதுக்கான பதிலை இப்படி சொல்கிறாங்கன்றது எனக்கு தெளிவாக புரியுது. ஏன் புரியுதுன்னா, இப்படிப்பட்ட விஷயங்களை முன்னெடுத்தா அவங்க சேனலுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு ஒன்று நினைக்கிறாங்க. உண்மையிலேயே இனம், மொழி, உணர்வு இவங்களுக்கெல்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஆனால் இலைமறைவு காயாக வச்சுட்டுக்கிறாங்க. இதை வெளிப்படையாக பேச விருப்பப்படலை. ஏன் விருப்பப்படலைன்னா, இப்படி பேசினாலே அந்த சேனல்களெல்லாம் முடக்கப்படும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்குன்றதான் உண்மை. இந்திய அரசு ஒரு பெரிய கட்டுப்பாட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க யூடியூப் சேனலுக்கெல்லாம். பிரபாகரன் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அதே மாதிரி புலிகள் என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, இன்னும் பல வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. முக்கியமாக வந்து சப்டைட்டில்லையோ கேப்ஷன்லேயோ இல்லை தம்லைன்லேயோ இந்த மாதிரி பேருங்களை போடக்கூடாதுன்றது தான் அவங்க சட்டத்துக்கு உள்ள வச்சுருக்கிறாங்க. இன்னொன்று, கஷ்டப்பட்டு மூணு வருஷமாக இந்த சேனலை வந்து நான் நடத்திட்டு வரேன். இந்த மூணு வருஷத்தில் நான் ஒரு பத்து லட்சத்துக்கும் மேலே செலவு பண்ணியிருப்பேன். இந்த ஒளிப்பதிவு பண்ணுறதுக்கும், படத்தொகுப்பு பண்ணுறதுக்கும், பின்னணி இசையமைக்கிறதுக்கும் பல வேலைகள் எல்லாம் செய்து ஒரு பத்து லட்சத்துக்கும் மேலே செலவு பண்ணிக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் பத்து பைசா இந்த சேனல் மூலிமா வந்தது கிடையாது. இப்போது இந்த சேனலுக்கு பணம் வர நிலமையில இருக்கும் போது எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. என்னென்னா, உங்களுக்கு வந்து மானிட்டேஷன் வந்து வராது அப்படின்னு. அதுக்கு என்னென்னா, யாராவது நேரடியாக போய் பேசி என்ன பிரச்சனைன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே ஒன்றுமே கிடையாது. ரெடிமேடாக வந்து ஒரு நாலு பக்கத்துக்கு என்னென்னவோ இருக்கும். அதை படித்து வரணுன்னாலே ஒரு பத்து வருஷம் டைம் ஆகும். அது வந்து கடினமானது. அதனாலேயே என்னவோ பல பேர் இந்த இனம் சார்ந்து மொழி சார்ந்து இலங்கை தமிழர்கள் பற்றி யாரும் பேசுறது இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை, ஒரு வேளை இவங்கெல்லாம் வந்து பேசாமல் இருக்கிறதுனால எல்லாருமே சேர்ந்து பேசுனா என்ன செய்வாங்கோ, எல்லாரையும் முடக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வியாபாரம் எப்படி கிடைக்கும், எப்படி பொழைப்பாங்கோ. இன்னொன்று வந்து இதுக்கு விளம்பரம் பண்ணணும், ரீல்ஸ்க்கும் வந்து பணம் கட்டணும், யூடியூப் ப்ரொமோட் பண்ணுறதுக்கும் பணம் கட்டணும். அது இல்லாமல் ஒவ்வொரு இதுக்கும் வந்து அதாவது சப்ஸ்கிரைபர் வேணும்னா கூட நீங்கள் பணம் கட்டணும். முதல்ல நம்மக்கிட்டேருந்தே காசை பிடுங்கிடுவாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நானே வந்து ஒரு பதினைந்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணியிருப்பேன். ஆனால் அந்த காசெல்லாம் இங்கேருந்து வருமான்றது வந்து ஒரு கேள்விக்குறி தான். சரி, இதையும் தாண்டி எங்கள் அதிபர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து நாளை இயக்குனர், நாளை படம் பண்ண போகிறாரு.
ஒரு தொழில் அதிபரும் கூட அவர். அவர் எனக்கு என்ன சொன்னார்னா, உங்களுக்கு ரெண்டு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க, மூணாவது எச்சரிக்கை வந்து உங்கள் சேனல் வந்து முடக்கப்படும், தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவருடைய பேரெல்லாம் நீங்கள் உச்சரிக்கக்கூடாதுன்னாரு. அவருக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், டேய் தம்பி, பத்து வருடம் என் படத்தையே தடை செய்து பிரச்சனையை கடந்து எல்லாமே வந்துக்கிறேன், இவனுங்க மூணு வருஷத்தில் தடை பண்ணுறாங்கன்ற இது எனக்கு ஒன்றும் பெருசாக தெரில. முப்பது வருஷம் கழித்து தடை பண்ணாலும் முப்பது வருஷம் தடையில் வச்சாலும் எனக்கு எல்லாமே சரி சமம்தான். ஏன்னா என்ன போல இந்த உலகத்தில் இருக்கிறவங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க. அவங்க நேர்மை, நியாயம், நீதி. நீ நீதியை பேசக்கூடாது, நியாயத்தை பேசக்கூடாது, நேர்மையை பேசக்கூடாது, உண்மையை பேசக்கூடாது, இதெல்லாம் பேசுனா தடை செய்யப்படும்னா இது என்னடா உலகம், இது என்ன சேனலு? ஒருத்தர் பேசுகிறாரு, இன்னைக்கு ஒரு நியூக்ளியர் பாம் அணுகுண்டு போட்டால் என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? எல்லாம் செத்து போயிடுவாங்க. இல்லை அதுக்கும் மீறி ஒரு இயற்கை சக்தி இருந்துச்சுன்னா அது தடுக்கும். இறை சக்தியை மீறி இந்த உலகத்தில் எவனும் எதுவுமே செய்ய முடியாதுன்றதான் உண்மை. நான் இதை கடந்து உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏன்னா எனக்கு மொத்தமாகவே ஆயிரத்தி முந்நூறு சப்ஸ்கிரைபர் தான் வந்துக்கிறாங்க. இதுக்கு பணமும் செலவு பண்ணேன், உழைப்பையும் நேரத்தையும் போட்டேன், பல வழியில் நல்ல செய்திகளெல்லாம் கொண்டு போனேன், எல்லாமே கொண்டு போயிட்டு இருக்கிறேன். நான் ஓடுற வரைக்கும் ஓடிட்டே இருப்பேன். நான் இதில் வந்து பின்வாங்க மாட்டேன். ஆனால் நீங்களும் வந்து மனிதாபிமானம் உள்ளவர்கள், நேர்மையானவர்கள், நீங்கள் தமிழை நேசிப்பவர்கள், மனித நேயத்தை நேசிப்பவர்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை நீங்கள் பண்ணலன்னா கூட பிரச்சனை கிடையாது, அது உங்களுக்கு விட்டது. ஏன்னா உங்களை வந்து நான் கம்பல் பண்ணி வற்புறுத்தியெல்லாம் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. நேர்மையாக யார் தப்பு செய்தாலும் அதை சொல்லுவோம், சுட்டி காட்டுவோம், கண்டிப்போம். இதுதான் எங்களுடைய பாணி. கர்நாடக தமிழ் தொலைக்காட்சின்ற பேரை வச்சு ஆரம்பிச்சிட்டேன். கர்நாடகத்தில் வந்து தொண்ணூறு லட்சம் தமிழர்கள் இருக்கிறார்கள். அவங்கக்கிட்டையும் இந்த சேனலை எடுத்துன்னு போகணும் பல முயற்சி எடுக்கிறேன். சில பேர் இருக்கிறாங்க, முக்கியமானவங்க பத்திரிகையிலையும் இருக்கிறாங்க, ஊடகத்துலேயும் இருக்கிறாங்க, எலக்ட்ரானிக் மீடியாலேயும் இருக்கிறாங்க, சமூக சேவையிலையும் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இதை எடுத்துகிட்டு போகாமல் தடுக்கிறாங்கன்றது தான் என்னுடைய கருத்து, கணிப்பு. இதையெல்லாம் தாண்டி என்னுடைய முயற்சி தொடரும். இந்த முயற்சிக்கு முக்கியமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்றைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களை போல நல்லவங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை நாம் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.